ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம டெல்லியில் இன்றைக்கி ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னா, நம்ம பனையூர் நாளைய தவெக தலைவர் விஜய் அவர்கள் முதல்வர் டெல்லிக்கு போயிருக்கார். காரணம் என்னென்னா, என்கொயரிக்கு கரூரில் நடந்த ஒரு நியூட்டன் எழுத்து காரணமாக சிபிஐ வந்து என்கொயரி வச்சுருக்காங்க. ஸோ சிபிஐக்கு வந்து இன்றைக்கி விஜய் வந்து நேரில் ஆஜருக்கிற அஞ்சு மணி நேரம் விசாரணை, நூறு கேள்விக்கு மேலே கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தோரு பேர் செத்து போனது வந்து இந்த கேள்வி கணக்கலான்றாங்களா, இல்லை ஜனநாயக படத்தை ரிலீஸுக்காக பாஜக தவெக கூட்டணியில் வர்றதுக்கான பேச்சுவார்த்தையான ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. நான் சொன்ன இந்த நிகழ்வுலாம் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தி அதிமுக கூட்டணிக்கு பலம் தேவைன்னா விஜய் அவர்கள் வந்தால் தான் முடியும். ஸோ இதனால் விஜய் பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு நான் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான அச்சாரமாக தான் இந்த பேச்சுவார்த்தை சிபிஐ மூலமாக அவர் பேச்சுவார்த்தை போயிருக்காரு. ஸோ இந்த நாற்பத்தோரு பேர் செத்து போனது வந்து சிபிஐ என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த என்கொயரி வந்து அவர் டெல்லியிலேருந்து இங்கே போயிருக்காரு, எங்கே டெல்லி சிபிஐ ஆஃபீஸ் போயிருக்காரு. பனையூர் வந்து சிபிஐ அலுவலகத்தில் வரமாட்டாங்க. இவர் நினச்சிருப்பது பனையூருக்கு வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து நம்மகிட்ட என்கொயரி பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் டெல்லியில் வந்து நீங்கள் வாங்க, உங்களை என்கொயரி பண்ணி அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாஜகவும் ஜட் பிரிவு பாதுகாப்பு டெல்லியில் விஜய் அவர்கள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து போனதுக்கு விஜய் அவர்கள் என்னென்ன பதில் சொல்ல போகிறாருன்னு நமக்கு தெரியல. அஞ்சு மணி நேரம் விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் கூ இந்த இந்த பே இந்த சிபிஐ விசாரணை என்பது அவரை வந்து பாஜக கூட்டணியில் கொண்டு வருவதற்கான வேலைன்னு போன இதுலேயும் நான் சொன்னேன், இதுலேயும் சொன்னேன், இப்போவும் சொல்கிறேன். ஸோ தவெக கட்சி விஜய் அவர்கள் உங்கள் தொண்டர்கள் பேச்சை கேட்டு நீங்கள் எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். அரசியல்னு வந்துட்டால் தனியாக எதுவுமே எடுக்க முடியாது. இந்த சிபிஐ விசாரணை உங்களை மிரட்டுவதற்கு வைத்த இது இல்லை. நீங்கள் சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை சிபிஐ வச்சுட்டாங்க. சி தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணைக்கு இது பண்ணிட்டாங்க. இப்போ என்ன அது சிபிஐ விசாரணை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ம் தமிழ்நாடு அரசு லீகலாக ஹேண்டில் பண்ணு, லீகலாக ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லி உங்களை வச்சு முடிச்சு விட்ருக்காங்க. அதாவது நீங்கள் குறியை வந்து திமுக கூட பார்த்தீங்கன்னா, குறியை வந்து இப்போ உங்களுக்கு தான் திமுக விட்டுருக்குன்றது வந்து பிரபலம் அடைந்த அரசியல் வல்லுநர்கள் கருத்து இதுவாக இருக்குது சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.